நான் ஏற்கனவே ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன் இந்த மாதிரி ரோகிணி சொன்ன ஷாக் ரசிகர்கள் நினச்சது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியா இப்போது Sirakadikka Aasai serial ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமாக இந்த சீரியலை வறுத்தெடுக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஆக்சுவலாக ரோகிணி பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் ப்ரெக்னென்ட் ஆகுறதுக்காக செக்கப் போன விஷயம் பார்த்தீங்கன்னா Meena மூலியமாக இப்போது ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே தெரிய வந்திருக்க நிலையில் அதை பற்றி ரோகிணி சொன்ன வார்த்தை பார்த்தீங்கன்னா அண்ணாமலை குடும்பத்தையே பயங்கரமாக அதிர்ச்சி அடைய வச்சிருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரோகிணி பற்றின விஷயத்த Meena ஸ்ருதி கிட்ட சொல்ல அதை கேட்டு ஸ்ருதி அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஏற்கனவே குழந்தை பற்றி ரோகிணி பேசினது எனக்கு சந்தேகமாக தான் இருந்துச்சு. ஒரு குழந்தை பெற்றது போலவே தான் ரோகிணி அன்னைக்கு அவ்வளோ தெளிவாக பேசினாங்க. ஆனால் அப்பவும் அவங்க உண்மையை மறைச்சிட்டாங்க. இப்போ ரோகிணிக்கு ரெண்டாவது குழந்தை அப்படிங்கிற உண்மை தெரியும் போது அது ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி சொல்லி இதை பற்றி ரோகிணி கிட்ட கேட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அதுக்கு Meena வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதியை தடுத்துடுறாங்க. அதோட இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஸ்ருதி அதை பற்றி அப்படியே ரவி கிட்ட சொல்லிடுறாங்க. ஸோ இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த உண்மைகள் எல்லாருக்குமே தெரிய வர்றதை பார்க்கும்போது ஒருவேளை இது கனவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. ஆனால் கடைசியில் தான் ட்விஸ்டே இருந்துச்சு. சரி, நம்ம எபிசோடுக்கு வருவோம். ரவிக்கு உண்மை தெரிஞ்சதும் ரவி முதல்ல இதை நம்ப மறுத்தாலும் இது சொன்னது Meena தான் அப்படிங்கிறது தெரிஞ்சதும் அவரும் நம்பிடுறாரு. அதுக்கப்புறமா முத்துக்கிட்ட போயிட்டு இதை சொல்ல முத்து அதிர்ச்சியாகி நிற்கிறாரு. அதோட இந்த பார்லர் அம்மா கேடி அப்படிங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் இவ்வளோ பெரிய கேடியாக இருந்திருக்கே அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு அண்ணாமலையை தனியாக கூப்பிட்டு அண்ணாமலை கிட்டையும் சொல்லிடுறாரு. அண்ணாமலையை முதல்ல நம்ப மறுக்கிறாரு. அதுக்கப்புறமா இதை பற்றி விஜயா கிட்டே கேட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரியா விஜயா கிட்டே கேட்குறாரு. விஜயா அதிர்ச்சியாகி நேரடியாகவே ரோகிணியோட ரூமுக்கு வந்து ரோகிணியை பிடிச்சி உலுக்கி, நீ முத தடவை எப்போ உண்டான, உனக்கு எப்போ கரு உருவாச்சு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை பார்த்தீங்கன்னா அடுக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ரோகிணி அதிர்ச்சியில நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரியா முதல்ல நடிச்சு பார்க்குறாங்க. ஆனாலும் விடாம விஜயா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நீ ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு போன, அங்கே நீ ரெண்டாவது குழந்தை பிரெக்னென்ட் ஆகணும்னு சொல்லியிருக்கியே இந்த மாதிரி கேட்க அதுக்கு ரோகிணி பார்த்தீங்கன்னா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கொஞ்ச நேரம் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா Manoj வந்து இதெல்லாம் எப்போ நடந்துச்சு ரோகிணி, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போனதே எனக்கு தெரியாதே, இதில் ரெண்டாவது குழந்தைன்னு வேற சொல்லியிருக்கே இந்த மாதிரி Manoj பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்குறாரு. அதுக்கு ரோகிணி ஆமாம் நான் ஏற்கனவே ஒரு தடவை ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன் இந்த மாதிரி சொல்ல அதை கேட்டு அதிர்ச்சியான விஜயா கல்யாணத்துக்கு முன்னாடியா அதுக்கப்புறமா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு அழுதுகிட்டே ரோகிணி Manoj குழந்தைக்கு தான் நான் அம்மாவா ஆனேன், ஆனால் அந்த குழந்தை பூமிக்கு வராமலே கலைஞ்சிருச்சு இந்த மாதிரி கதை சொல்லிடுறாங்க. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்த டைமில் தான் எங்கள் அப்பா ஜெயிலில் இருந்ததா மாமா வந்து சொன்னார். அந்த அதிர்ச்சியில் எனக்கு கர்ப்பம் கலைஞ்சிருச்சு இந்த மாதிரி சொல்ல அதுக்கு விஜயா இதை ஏன் நீ என்கிட்ட சொல்லலை இந்த மாதிரி சொல்ல நான் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா எல்லாருக்கிட்டையும் சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். அதுக்குள்ளே இப்படி ஆனதோ நான் யார்கிட்டையும் சொல்லலை, Manoj கிட்ட கூட நான் இதை பற்றி சொல்லலை இந்த மாதிரி சொல்ல ஒட்டுமொத்த குடும்பமுமே அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோடும் பார்த்தீங்கன்னா முடியுது. சில வாரங்களுக்கு முன்னாடி தான் ரோகிணி பார்த்தீங்கன்னா Manoj கிட்ட குழந்தைக்காக செக்கப்புக்காக கூட்டிகிட்டு போ அப்படிங்கிற மாதிரியா சொன்னாங்க.
அப்போ கூட நீ இதுக்கு முன்னாடி ஜீவா கூட லிவிங்கில் இருக்கும்போது உன்னால் ஜீவா ப்ரெக்னென்ட் ஆனாலா இல்லையா, உனக்கு எதனா குறை இருக்குமா அப்படிங்கிற ரீதியில தான் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அதை பற்றி மனோஜும் எந்த கேள்வியும் கேட்கல, விஜயாவும் அதை விட்டுட்டாங்க. பெரிய அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கடைசியில் ரசிகர்கள் எதிர்பார்த்தது போலவே பார்த்தீங்கன்னா இந்த முறையுமே ரோகிணி மாட்டாமல் தப்பிச்சிட்டாங்க. அண்ட் போன வாரத்தில் நம்ம எல்லாருமே சொன்னது போல தான் இந்த வாரம் ரோகிணி பேசியிருக்கிறாங்க. ரோகிணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமுமே மாட்டாமல் தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.